பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை செய்தியாளர் வீரத்தியாகராஜன். குளித்தலை பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் பெற்றுக் கொண்டார். மேலும் எண்பத்தைந்து பயனாளிகளுக்கு ஒரு ரூபாய் நாற்பத்தேழு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தோகைமலை ஒன்றியத்திற்குட்பட்ட நெய்தலூர், புத்தூர், வடசேரி, பொருந்தலூர், கழுகூர் ஊராட்சிகளில் ஊரகப் பகுதிகளின் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் இன்று நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டு அரசின் சாதனைகள் குறித்து விரிவாக பேசி பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். மேலும் தாட்கோ, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவு சங்கங்கள் மூலம் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு கடனுதவிகள் மற்றும் உழவர் நலத்துறை மற்றும் வருவாய்த்துறையின் மூலம் எண்பத்தைந்து பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்று நாற்பத்தேழு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். ஊரகப் பகுதியுள்ள பொதுமக்கள் அப்பகுதியுள்ள அரசு அலுவலகங்களுக்கு சென்று வரும் சிரமத்தை குறைப்பதற்காக அவர்களை தேடியே அவர்களின் ஊர்களுக்கு சென்று நேரடியாக மனுக்களை பெற்று அதனை தீர்த்து வைப்பதற்காகவே மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை தமிழ்நாடு முதலமைச்சர் துவக்கியுள்ளதாகவும், இதன் மூலம் பதினைந்து துறைகளின் கீழ் நாற்பத்தைந்து வகையான சேவைகளை அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களாக பெற்று அதனை ஒரு மாத காலத்திற்குள் தீர்த்து வைப்பதாகவும் கூறினார். இந்த முகாமில் எம்எல்ஏக்கள் மாணிக்கம், சிவகாமசுந்தரி, இளங்கோ, வருவாய் கோட்டாட்சியர் கருணாகரன், குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், குளித்தலை மற்றும் தோகமலை காவல் ஆய்வாளர்கள் ஜெயராமன், உதயகுமார், வட்டாட்சியர் இந்துமதி, தோகைமலை ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன், தோகைமலை கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர்கள் அண்ணாதுரை, முன்னாள் எம்எல்ஏ ராமர், முன்னாள் தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்கள் சுகந்தி சசிகுமார், பிச்சை, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், மாவட்ட பிரதிநிதி சந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் நெய்தலூர் வேலாயுதம், முதலைப்பட்டி மணிகண்டன், புத்தூர் தணிகாசலம், வடசேரி சரவணன், வருவாய் ஆய்வாளர்கள் பானுமதி, முத்துக்கண்ணு, ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகள், பயனாளிகள், பொதுமக்கள் பலரும் உடன் இருந்தனர்.